அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பொதுவாகவே நோன்பு வந்துட்டு அந்த லைலத்துல் கத்ர் இரவில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்துடும். ஒற்றைப்படை இரவில் வந்து லைலத்துல் கத்ர் இரவை வந்து தேடிக்கணும்னு சொல்லிட்டு நாயகர் திருமண ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் சுன்னத்துல் ஜமாத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா 27 மட்டும்தான் வந்து பெரும்பான்மையாக நம்ம வந்து லைலத்துல் கத்ர் இரவை நம்ம வந்து கொண்டாடுறோம். இது எப்படி லைலத்துல் கத்ர் இரவு வந்து 27 தான் வந்து கிடைக்கிது நம்மளுக்கு அப்படின்றது வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
சகோதரர் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவு இதுதான் என்று வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்களா? ஆனால் நடைமுறையில் மக்கள் இந்த 27க்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பள்ளிவாசலில் நம்பி வழிந்து இபாதெல்லாம் செய்கிறாங்களே, நேரடியான அறிவிப்புகள் ஹதீஸ்கள் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருக்கிறாங்க. இந்த கேள்வி ஏன் தெரியுமா வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நான் வந்து லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதை அறிவிப்பதற்கு தான் வந்தேன். ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணி வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ருஃபியா, ஆகவே அது என்னிடமிருந்து உயர்த்தப்பட்டு விட்டது, அது கூட உங்களுக்கு நல்லது தான் அப்படின்ட்டாங்க. ஹைர், அது உங்களுக்கு நல்ல ஹைராக தான் இருக்கும். இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதை வச்சுட்டு தான் சில பேர் கேட்குறாங்க, ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்கல்லங்க, நான் சொல்கிறதுக்கு வந்தால் அது உயர்த்தப்பட்டு போச்சு, அப்புறம் எப்படி நீங்கள் 27 வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னாலும் கூட அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்கு சில வழிமுறைகளையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. சும்மா விட்டுட்டு போயிடல. உயர்த்தப்பட்டுன்னு சொன்னாங்க தான், அதை அடைவது எப்படி அதுவும் சொன்னாங்கல்ல. தஹல்லவ் லைலத்துல் கத்ர் ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான். ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ குழு கொடுக்குறாங்க, சும்மா விட்டுட்டு போகல, ஒற்றைப்படை இரவுகளை தேடிக்கொள்ளுங்க நாங்கள். இப்போ இதையும் கூட வச்சு சில பேர் கேட்பாங்க, ஒற்றைப்படை இரவுகள் தானே இருக்குது, 21 இருக்கலாம், 23 இருக்கலாம், 25 இருக்கலாம், 27 இருக்கலாம், 29 இருக்கலாம், நீங்கள் 29 மட்டும் நீங்கள் இப்படி செய்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லக்கூடியவர்கள் தான் தவறாக கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏன்னு சொன்னால், நாம் என்றைக்கும் 27 மட்டும்தான் வணங்கணும் என்று சொல்லி மற்ற இரவுகளை சும்மா விடவே இல்லையே. எல்லா பள்ளிகளும் பாருங்கள், ஒற்றைப்படை இரவுகளில் தஹஜ்ஜுத் தொழுகை ஜமாத்தில் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, இதுக்கெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இதே சென்னையிலே எழுங்க, ஒற்றைப்படை இரவுகளில் போர்டு எழுதி போடுறாங்க, மக்கள் கூடுறாங்களே. ஆனால் 27 அன்றைக்கி அதிகமானவங்க வர்றாங்க, அதுவே ஒரு விஷயம். அதுக்கு காரணம் இருக்குது. 27க்கு அதிகமாக வர்றோம், ஏன் இரவு முழுவதும் வணங்குறோம், அதுக்கு காரணம் இருக்குது. அதுவும் ஹதீது தான், நான் பின்னால் சொல்ல போகிறேன். ஹதீத் இல்லாமல் சுன்ன ஜமாத்தை சார்ந்த யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, ஆதரவுலாம் செய்ய மாட்டாங்க. இப்போது 27 அன்னைக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வழங்கினாலும் கூட மற்ற ஒற்றைப்படை இரவுகளை நாம் விடவில்லை, மற்ற ஒற்றைப்படை இரவுகளையும் வழங்கி கொண்டு தான் இருக்கிறோம். இது ஏதோ ஒரு கற்பனையாக அல்ல, நாம் இப்போ இருக்கிற சென்னையிலேயே நிறைய பள்ளிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சப்ஜெக்ட் முடிஞ்சா சரி.
ஒற்றைப்படை இருந்தாலும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் 27க்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க என்று சொல்கின்ற வஹாபிகள் ஒற்றைப்படை இரவுகளையும் விட்டுட்டாங்க. நம்ம 27 முக்கியத்துவம் கொடுத்தாலும் மற்ற ஒற்றைப்படை இரவுகளை வணங்குறோம். ஒற்றைப்படை இரவுன்னு சல்லல்லாஹு சொல்லியிருக்க, நீங்கள் 27க்கு முக்கியத்துவம் சொன்னவங்க எல்லா ஒற்றைப்படையும் விட்டு போட்டாங்கங்க. அவங்க 27 விட்டுட்டாங்க, மற்ற ஒற்றைப்படைகளையும் விட்டுட்டாங்க. அவங்களுடைய பள்ளிவாசலும் ஒற்றைப்படைகளை சிறப்பு வணக்கம்லாம் செய்கிறாங்களா? கிடையாது. ஆனால் நாம் அப்படி இல்லை, எல்லா ஒற்றைப்படைகளையும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். சரி, 27க்கு மட்டும் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நம்ம 27 தான் அப்படின்னு சொல்லி மற்ற இரவுகளை விடலை. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். மற்ற இரவு விடவே கிடையாது. ஆனால் 27 முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதே அடிப்படையிலே தான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், 27 தான் லைலத்துல் கத்ருங்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, இவ்வளோ உறுதியாக சொல்லியல, எதை அடிப்படையாக வச்சு? அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன்னாங்க. என்ன அடையாளம் கேட்கப்பட்டது? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லைலத்துல் கத்ர் இரவு முடிந்து அடுத்த நாள் காலையில் சூரியன் உதிக்கும் அல்லவா, அந்த சூரிய வெளிச்சம் மங்களாக இருக்கும். அந்த அடையாளம் சலாம் சொன்ன அடையாளம், நான் பார்த்த அந்த அடையாளத்தை, அதனால் சொல்கிறேன் 27 தான், சும்மா சொல்லலை, அல்லாமே சத்தியமாக. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் சொன்னது சஹாபி. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்களே வேறு ஹதீஸில் 27 முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக. அந்த சஹாபியோட கருத்தல்ல அது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவே, லைலத்துல் கத்ரி லைலத்து சப்இம் வ இஷ்ரீன், கத்ர் இரவு என்பது 27ஆம் நாள் இரவு. அபூதாவுலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அவங்களாக அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்ன? மன்கான முத்தஹல்லிஹா ஃபல்யதஹர்ரஹா லைலத்த சப்இம் வ இஷ்ரீன், யாராவது லைலத்துல் கத்ர் இரவை தேடுனா 27ஆம் நாள் இரவு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் 27க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன் விடிய விடிய வணங்குறோம்? மற்ற இரவுகளில் கொஞ்சம் தான் வணங்குறோம், மற்றவர்கள் வணங்குறோம், விடிய விடிய கிடையாது. ஆனால் 27 அன்னைக்கு விடிய விடிய வணங்குறோம், அதுவும் சுன்னத்துங்க. லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு இரவு முழுவதும் ஹயாத்தாக்குறது சுன்னத்து. நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23ஆம் நாள் இரவிலே எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். சுலுசல் லைல், இரவில் மூன்றில் ஒரு பகுதி.
அடுத்து 25ஆம் நாள் இரவிலே எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். நிஸ்ஃபுல் லைல், இரவில் பாதி அளவுக்கு எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. 27ஆம் நாள் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. இரவு முழுவதும் எந்த அளவுக்கு தெரியுமா, ஃபலாஹ் எங்களுக்கு தப்பி விடுமோ என்று நாங்கள் அஞ்சுகிற அளவிற்கு. நசாயிலே பதிவு செய்யப்பட்டது. ஃபலாஹ்ன்ற சஹலு, சஹரு உணவுக்கு ஃபலாஹும்பாங்க. எங்களுக்கு சஹரு உணவே தப்பி போயிருமோ, இது முடிஞ்சு போய் சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காதோ என்று நினைக்கிற அளவுக்கு இரவு முழுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். நசாயி. இப்போ புரியுதா நம்ம ஏன் லைலத்துக்கு அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து வணங்குறோம்னு சுன்னத்துங்க. சலாத்தம் செஞ்சது அது. எல்லா நாளும் வணங்கணும். 27 அன்னைக்கு முழு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க முக்கியத்துவம். இன்னொன்று ஒரு ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 அன்னைக்கு தொழுகை நடத்தினாங்க. மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு தொழுகை முடிஞ்சோன்னு சொன்னாங்க, அருமை தோழர்களே, எதை நீங்கள் தேடுறீங்களோ வராக்கும், பின்னால் வருதுன்ட்டாங்க. 25 அன்னைக்கு தொழுகை நடத்தினாங்க. நிஸ்ஃபுல் லைலு, பாதி இரவு அன்னைக்கு, பாதி இரவு அந்த தொழுகை முடிஞ்சோன்னு சொன்னாங்க, அருமை தோழர்களே, நீங்கள் எதை தேடுறீங்களோ வராக்கும், பின்னால் வருதுன்ட்டாங்க. எதை தேடுறீங்களா என்ன அர்த்தம்? லைலத்துல் கத்ர் இரவு தானே தேடுறாங்க, பின்னாலன்ட்டாங்க. 27 அன்னைக்கு தொழுகை நடத்தினதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையுமே சொல்லாமல் மௌனமாயிட்டாங்க. அகமதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். 23 சொன்னாங்க, பின்னால் வருது. 25 சொன்னாங்க, பின்னால் வருது. 27 அன்னைக்கு எதுவும் சொல்லலை. அப்போ இந்த 27 அப்படிங்கிறதுக்கு பல ஹதீதுகளுடைய அடிப்படையிலே தான் 27க்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் மற்ற இரவுகளிலும் வணங்கி கொண்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்திலே கொள்வோம்.